அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்ச் இருபத்தி நாலு காசநோய் தினம், டியூபர்குலோசிஸ் டே. அதாவது இந்த தினத்தை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார நிறுவனம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மார்ச் இருபத்தி நாலாம் தேதியும் இந்த தினத்தை அனுசரிச்சுட்டு வராங்க. இது ஆக்சுவலாக எப்போ இருந்து இதை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு டாக்டர் ராபர்ட் கோச் அப்படிங்கிறவர் இது சம்மந்தமான ஆராய்ச்சியில் ஈடுபட்டு ஒரு ரிசல்ட் கொடுக்குறாரு. அந்த ரிசல்ட்டினுடைய அடிப்படையில் நூறு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மார்ச் இருபத்தி நாலு இந்த நூற்றாண்டு நினைவாக உலக சுகாதார நிறுவனம் அப்படிங்கிறது இதை ஒவ்வொரு ஆண்டும் அனுசரிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இந்த மார்ச் இருபத்தி நாலு காசநோய் தினத்தை மட்டும் இப்படி சொல்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. இந்த மாதிரியான ஒரு குறிப்பிட்ட பதினோரு தினங்களை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறது விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கத்தில் அனுசரிச்சுட்டு வராங்க. காரணமான பாக்டீரியம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் அப்படிங்கக்கூடிய பாக்டீரியா தான் இந்த நோய்க்கு காரணமாக அமையுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கருப்பொருள் என்னன்னு சொன்னால், ஆம், காசநோயை நம்மால் முடிவுக்கு கொண்டு வர முடியும். உறுதி செய்தல், முதலீடு செய்தல், வழங்குதல் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு வராங்க. இந்த காசநோய்க்கான அறிகுறிகள் என்னன்னு சொன்னால், இரண்டு மூன்று வாரங்களுக்கு மேற்பட்ட சளி, காய்ச்சல், உடல் எடை குறைதல், நடுக்கம், இருமும்போது இரத்தத்துடன் கூடிய சளி வெளியேற்றம், மூச்சு விடுதலில் சிரமம், நுரையீரல் பாதிப்பு, இந்த மாதிரியான பாதிப்புகள் நம்ம உடம்புல இருக்குது அப்படின்னு சொன்னால் நமக்கு காசநோய் அறிகுறிகள் இதுதான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு மருத்துவமனைக்கு சென்று நம்ம அடுத்து அது அடுத்த கட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம அவசியம் போயாகணும். அடுத்தது, நம்ம இந்த பாதிக்கப்பட்டவங்க எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அடுத்தவங்களுக்கு பரவாமல் இருக்கணும். ஆக்சுவலாக இது வந்து காற்றின் மூலமாக பரவக்கூடிய ஒரு வகையான நோய் அப்படிங்கிறது நாம் அறிந்தது. இந்த பாதிக்கப்பட்டவங்க வந்து தனித்திருப்பது நல்லது. அதாவது இந்த காசநோய் கொண்டவங்க பயன்படுத்திய எந்த ஒரு பொருட்களையும் மற்றவர்கள் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா காற்றின் மூலமாகவோ அவங்க பயன்படுத்தக்கூடிய பயன்படுத்திய பொருட்கள் மூலமாகவோ பாதிக்கப்பட்டவரிடமிருந்து நார்மலாக நல்ல நல்லபடியான உடல்நிலை கொண்டவங்களுக்கு அது எளிதாக பரவும். அதனால் இந்த காசநோய் பாதிக்கப்பட்டவங்க தனிமைப்படுத்தப்பட்டிருப்பது நல்லது. மருத்துவர்களுடைய ஆலோசனைப்படி அவர்கள் கொடுத்த சிகிச்சையை தவறாமல் எடுத்துக்கொண்டு வருவது நம்மளை பாதுகாக்கும்.
நம்ம தும்பும்போது கைக்குட்டையை பயன்படுத்தி மறைத்தபடி தும்மணும். நம்ம பயன்படுத்தக்கூடிய, பாதிக்கப்பட்டவங்க பயன்படுத்தக்கூடிய பொருட்களை பாதுகாப்பான முறையில் அதை சுத்தம் செய்யணும். இந்த மாதிரியான வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலமாக பாதிக்கப்பட்டவங்க கிட்ட இருந்து நார்மலாக இருக்கிறவங்க கிட்ட பரவுறதை வந்து நம்ம தடுக்கலாம். அடுத்தது இதிலிருந்து எப்படி நம்ம இன்னும் விடுபடுறதுக்கு என்ன வழி அப்படின்னா, உடற்பயிற்சி செய்தல், யோகா செய்தல், நல்ல சத்தான உணவு, இந்த மாதிரியான உடற் பழக்க வழக்கங்களை நம்ம தொடர்ச்சியாக செய்து வரும் பொழுது இதில் இருந்து நம்ம நோய் எதிர்ப்பு திறன் கொண்டு சமாளித்து நா வாழும் நாட்களை சற்று நீடிக்கலாம். ஏன் இந்த தினத்தை நாம் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோன்னு சொன்னால், உலகில் பெரும்பாலான வறுமை மற்றும் வறுமை கோட்டுக்கு கீழ் நடுத்தர வாழ்க்கை வாழும் நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பாலும் இந்த நோய்க்கு ஆளாகி இறக்கக்கூடிய சூழல் ஏற்படுது. அதை தடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இந்த மாதிரியான விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ஆண்டும் வலியுறுத்தி வராங்க. எனவே நாம் காசநோயை ஒழிப்போம், நோயின்றி வாழ்வோம். இது போன்ற செய்திகளை டெய்லி தெரிஞ்சிக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.